குற்றத்தன்மை கொண்ட இது அஃபென்ஸ்லாம் நம்ம சொல்கிறதா இருந்தால் அதுக்கு இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் தான் ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும். அப்போ தான் அது ஏற்றுக்கும் அது நீதிமன்றம். ஸோ அவங்களே அது அந்த புகாரே அவங்க வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போது மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஒரு FIR பதிவு செய்ய சொல்லி உத்தரவு போடுங்க அப்படின்னு கொடுக்கக்கூடிய புகார். அது முன்னாடி வந்து சிஆர்பிசியில் 156ல் கிளாஸ் 3ல் ஃபைல் பண்ணுறதா இருக்கும், அந்த டைரக்ஷன் கொடுக்க சொல்லி கேட்குறது. இப்போ வந்திருக்கிற அந்த பாரதிய நாகரிக சுரக்ஷா சமிதாவில் 175ல் இந்த ப்ரொவிஷன் இருக்குங்க. அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, முன்னாடி இருந்ததுக்கும் இந்த புதிய சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் என்னென்னா, முன்னாடி ஜஸ்ட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணி இந்த மாதிரி கன்சர்ன் போலீஸ் வந்து FIR file பண்ண சொல்லி இந்த மாதிரி புகார் கொடுத்தேன், அவங்க வாங்கிக்க மாட்டேன்ட்டாங்க, அவங்கள வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய சொல்லி இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லி உத்தரவு போடுங்கன்னு கேட்டு அது நீதிமன்றம் அதில் கன்சிடர் பண்ணிவிட்டு உத்தரவு போடுறது வழக்கம். ஆனால் இப்போ வந்திருக்கிற புது செக்ஷன் இந்த 175ல் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த மாதிரி நீதிமன்றத்தை அணுகிறதுக்கு முன்னாடி அந்த கன்சர்ன் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் கிட்ட இவங்களை வந்து இந்த அந்த அவங்களுக்கு கீழே வர்ற அந்த டிஎஸ்பியை, இங்கே வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் டிஎஸ்பிங்கிறது ஏசி கேடரில் வருது, அவங்கள ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி உத்தரவு போடுங்கன்ட்டு சூப்பரண்ட்டுக்கு ஒரு மனு கொடுக்கணும். அந்த நடந்த சம்பவங்களை எல்லாம் சொல்லி அதோட அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை அவங்க வாங்க மறுத்த இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வாங்க மறுத்த கம்ப்ளைண்ட்டே உடனே நினச்சி இதை FIR பதிவு செய்ய சொல்லி உத்தரவு போடுங்க அப்படின்னு கேட்கணும். இந்த ஏசிக்கு அனுப்பின இந்த சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கு அனுப்பின அந்த முறையீட்டு கடிதத்தையும் பெட்டிஷனையும் அதோடு சேர்த்து பிரமாண வாக்குமூலம், அதாவது அஃபிடவிட்டு, அதையும் சேர்த்து வச்சு தான் இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணணும்னு இப்போ இருக்கிற புது சட்டத்தோட பிரிவு சொல்லுது. அதுக்கு என்ன ஏற்கனவே இது சம்பந்தமாக வந்ததில் உச்சநீதிமன்றம் என்ன தெளிவுபடுத்தி, ஏன்னா பிரமாண வாக்குமூலம் கேட்குறாங்க அப்படின்னா வந்து அதுதான் அந்த பிரமாண வாக்குமூலம் வந்து இந்த பெட்டிஷனில் கொடுத்துருக்கிற கண்டென்ட்ஸ் வந்து நம்பகத்தன்மை வாய்ந்தது, அவங்க சொல்கிற ஃபேக்ட்ஸ்லாம் வந்து உண்மைத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு பிரமாண வாக்குமூலம் கொடுத்தால் மட்டுமே அதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் தவறென்று பின்னால் வந்து நீதிமன்றம் கண்டுபிடிக்கும் பட்சத்தில் அவர்கள் மீது நீதிமன்றத்தில் பொய்யான பிரமாண வாக்குமூலம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால அந்த அச்சத்தின் காரணமாக உண்மையான சம்பவங்கள் மட்டுமே அவங்க குறிப்பிடுவாங்க அப்படிங்கிறக்காக தான் பிரமாண வாக்குமூலமே கொடுக்குறாங்கன்ட்டு உச்சநீதிமன்றம் வலியுறுத்தி இருக்குங்க. சரி, இது வந்து இந்த மாதிரி கோர்ட்டில் போய் கேஸ் ஃபைல் பண்ணி போலீஸார் மேலாம் நடவடிக்கை எடுக்க சொல்லலாம். இப்போ இதெல்லாம் நடக்கிற கதையா, இருக்கிற வேலையில் இதுக்கெல்லாம் அலைய முடியாதுங்களா, அலைய முடியுமா அப்படின்னு கேட்குறதெல்லாம் புரியுதுங்க நீங்கள் கேட்குறது. ஆனால் ஒரு நம்மளுடைய உரிமைகள் மீறப்படும் பொழுது அதை எதிர்த்து நம்முடைய குரல் எழுப்பினால்தான் அந்த ஒரு குரலுங்கிறது 10 ஆகி 10 100 ஆகி 1000 1 லட்சம் லட்சம் அப்படின்லாம் ஆகும் பொழுது தான் நம்மளுடைய உரிமைகள்லாம் பாதுகாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.